தமிழரோட பண்பாட்டு நாகரிகத்தில் நம்ம இன்றளவும் வந்துட்டு நிறையா தான் வந்துட்டு பின்பற்றிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இது எந்த காலம் அப்படின்னா வந்து நாகரிகம் தோன்ற காலத்துலேருந்து தமிழர்கள் என்னென்னலாம் உபயோகித்தாங்க, அது என்னென்னலாம் வந்து பண்ணாங்க, என்னென்ன பழக்க வழக்கங்கள்லாம் கடைபிடிச்சாங்கன்றதை வச்சு நம்ம இன்னமும் ஒரு சில பழக்க வழக்கங்கள்லாம் வந்து நூற்றாண்டு கணக்காக வந்து பின்பற்றிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு சில சாட்சியங்களும் நமக்கு நிறையாவே கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம நிறையா பழக்க வழக்கங்களை பின்பற்றிட்டு வரதை வந்துட்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு சரியாக கொண்டு போய் சேர்த்தோமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா வந்துட்டு ஒரு சில பழக்க வழக்கங்கள் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க முன்னாடி, அது ஏன் எதற்கு அப்படின்ற காரணத்தோடு ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் அடுத்த ஜென்ரேஷனில் வரும்போது அதோட பாதி வந்துட்டு தான் கன்வே ஆகிருக்கும், ஏன் பண்ணாங்க அப்படின்னு. அப்படியே அடுத்தடுத்த ஜென்ரேஷனாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் அது ஏன் இப்போ ஒரு பழக்க வழக்கம் ஃபாலோ பண்ணோம், ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு சிலதை செஞ்சோம் அப்படின்றது கடைசியாக வரும்போது அது என்ன மாதிரி ஆச்சுன்னே யாருக்குமே தெரியாமையே போயிடுது. ஸோ அதனால் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு மூடப்பழக்கம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சமுதாயத்தில் வந்துட்டு அது முத்திரை குத்தப்பட்டு யாருமே அதை வந்துட்டு பின்பற்றுறது கிடையாது. இதில் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு இப்போ கூட வந்துட்டு ஒரு கல்யாணத்தில் வந்துட்டு நெத்தி சுட்டி அப்படின்ற மாதிரி வந்துட்டு மணமகன் மணமகள் ரெண்டு பேருக்குமே நெத்தியிலையுமே வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து சமீப காலமாக ஃபாலோ பண்ணப்பட்ட ஒரு இது கிடையாது. இது ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்விலே வந்துட்டு இதை வந்து 19ஆம் நூற்றாண்டிலே வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா நம்ம பண்பாட்டு நாகரிகத்தை எவ்வளவுக்கு முன்னாடி இருந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். இதே மாதிரி நம்ம பழைய பண்பாட்டை நாகரிகத்தை நம்ம பழக்க வழக்கங்களை நிறையா தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கோம். ஒரு சிலது ஏன் அப்படின்னு கூட தெரிஞ்சுக்காம அந்த மாதிரி ஏன் அப்படின்ற நிறையா கேள்விக்கான பதிலாக தான் இந்த புக் இருக்குது. அதே போல் இன்றைக்கி தமிழகத்தில் தான் வந்துட்டு இந்தியாவிலே வந்துட்டு மிக நிறையா கோயில்கள் உண்டு. அதிலே வந்துட்டு வைதிகமான கோயில், ஆகம விதிகள் பட்ட கோயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருந்தாலும் நம்ம தமிழர்கள் வந்துட்டு முக்காவாசி வந்துட்டு பெண் தெய்வ கோயில்களை தான் வந்துட்டு முக்காவாசி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தமிழகத்தில் இருக்க 90% கோயில்கள் எல்லாமே வந்துட்டு பெண் அல்லது அம்மன் கோயிலாக தான் இருக்கும். ஏன் அப்படின்றத யோசிச்சிருக்கோமா? அந்த கேள்விக்கான விடையும் வந்துட்டு இந்த புத்தகத்தின் வாயிலாக கிடைக்கலாம். வாங்க, தமிழர்கள் மறந்த பின்பற்றுற இன்னும் வந்துட்டு நம்ம ஏன்னு தெரியாமல் பின்பற்றிக்கிட்டு இருக்க நிறையா காரணத்துக்கான விடையை தெரிஞ்சுக்கலாம். நான் ஆனந்தவேல், thoughts on book சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளோட பழைய பண்பாட்டு நாகரிகங்களை வந்துட்டு திரும்ப வந்துட்டு நமக்கு எடுத்து சொல்ல வந்த புக்கு தான் வந்துட்டு நீராட்டும் ஆறாட்டும். இதை வந்துட்டு பரமசிவம் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இந்த பரமசிவத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆய்வாளர்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா வந்துட்டு இவரோட புக்கு எல்லாமே வந்துட்டு ஆழ்ந்த சிந்தனையோட எதுவுமே வந்துட்டு எந்த இதுக்கும் சான்று இல்லாமல் முழுக்க முழுக்க வந்துட்டு நம்ம எதை வந்துட்டு சான்றில்லைன்னு நினைக்கிறோமோ எல்லாத்துக்கும் சான்றோட எதை எது தொடர்பு படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடியதில் இந்த ஆசிரியர் மிகப்பெரிய ஒரு வல்லாளர்னே சொல்லலாம். இவரோட ஒரு புக்கு நான் முன்னாடியே படிக்க எனக்கு நேர்ந்துச்சு, அழகர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட புக்கு. இது என்ன அப்படின்னா வந்துட்டு அவரோட PhDயில் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு கடைசி பண்ணுற ஒரு ப்ராஜெக்டாக இதை எடுத்திருந்தார். இந்த புக்கை நீங்கள் நான் அந்த புக்கை படித்து பார்த்தம்போது தான் தெரிஞ்சு அழகர் கோயிலுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கா, அது என்ன மாதிரி அந்த கோயில் இருந்துச்சு, இப்போ அது என்னவா இருக்குது, அங்கே இருந்த கருப்பசாமி கோயில் எப்படி அங்கே வந்துச்சு, இன்னும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல் அதில் நிறையா இருக்குது. அந்த புக்கோட ரிவ்யூ வேணாலும் சொல்லுங்கள், நம்ம ஃப்யூச்சரில் அந்த புக்கோட ரிவ்யூவையும் பார்க்கலாம். அதில் அழகர் கோயிலை பற்றின ஒரு இதை வந்துட்டு ரிசர்ச் பண்ண மாதிரி இந்த புக்கில் வந்து தமிழரோட நாகரிகம் அது எங்கே இருந்து ஒவ்வொரு ஜென்ரேஷனும் கடத்தி வரப்பட்டது, இப்போ அதோட நிலைமை என்ன, ஒரு சில இதை நம்ம பழக்க வழக்கங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது ஏன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், அது எங்கேருந்து வந்தது, நம்மளோட சங்க இலக்கியத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நூற்றாண்டுலையும் அதை பாடப்பட்ட விதங்கள், அந்த பாடப்பட்ட விதத்திலிருந்து அவங்க என்ன வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு இதையும் வந்துட்டு கோரலேட் பண்ணி ஒரு புக், ஒரு கட்டுரை தொகுப்பு தான் இந்த நீராட்டும் ஆறாட்டும் புக். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதாவது வந்து ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வில் வந்துட்டு நெத்திப்பட்டம் வந்துட்டு கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னு. இந்த நெத்திப்பட்டம் ரெண்டு விதமாக வந்து பயன்படுத்துகிறாங்க நம்ம தமிழர்கள். ஒன்று வந்து என்ன அப்படின்னா, திருமண சடங்குகளில் வந்துட்டு மணமக்களுக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பு அரணாகவும், இதே வந்துட்டு இறந்தவங்களுக்கு அடுத்த உலகத்தில் அவங்க சுகமாக வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்காகவும் ரெண்டு விஷயத்துலையுமே இதை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க நம்மளோட ஆதி தமிழர்கள். அதுவும் வந்து தங்கத்தால் ஆன இந்த பட்டயங்கள் தான் வந்துட்டு நம்ம கிடச்சிருக்கு ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியில். இது வந்துட்டு இப்போ கிடைக்கல, 1920கள் சமயத்திலே வந்துட்டு நமக்கு அதோட ஆராய்ச்சிகளோட இது கிடச்சிருக்கு. இதை வந்து பெர்லினை சேர்ந்த ஒரு அகழ்வாராய்ச்சியாளர் வந்துட்டு நமக்கு வந்து அதை நிறுவனப்படுத்தியிருக்காரு. இதே மாதிரி இன்னும் வந்துட்டு தமிழகத்தில் அகழ்வாராய்ச்சி இன்னும் நம்மளை தீவிரமாக பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி நம்மளோட தமிழரோட பண்பாடு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பழைய நூற்றாண்டு கிட்டத்தட்ட வந்து கிமு காலத்தில் எவ்வளோ முன்னேறி இருக்குது அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போவும் இந்த நெத்திப்பட்டம் வந்துட்டு கல்யாண வீட்டில் நிறையா இதெல்லாம் பார்க்க முடியும். இப்போவும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2500 வருடங்களுக்கு மேலாக இந்த ஒரு இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பெயர்கள் எல்லாமே வந்துட்டு சங்க காலத்திலேருந்து இன்னமும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். கண்ணன், சாந்தன், குமரன், முருகன் இந்த மாதிரி பேர்லாம் வந்து சங்க இலக்கியத்திலேருந்து இன்னமும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்துட்டு பெயர்களோட மாற்றங்கள் நிறையா இருந்தாலும் இன்னமும் இதே பெயர்களை வைக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளோட பழக்க வழக்கம் இன்னமும் வந்துட்டு ஒரு தொட்டுக்கிட்டே ஒரு என்ன சொல்ற வித்தை கூட தொட்டக்கிற மாதிரி எல்லாமே வந்து நம்மளோட கண்டினியூவேஷனாக இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்குன்றதுக்கான சான்றாக அதை வச்சுக்கலாம். இப்போ நமக்கு வந்துட்டு அறுசுவை உணவில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட்டு முடித்தோடனே வந்துட்டு எல்லாரும் பாயசம் சாப்பிடணும், ஒரு ஸ்வீட்டோடு முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில். ஆனால் அந்த பாயாசம் இப்போ செஞ்சது கிடையாது, இது வந்து சங்க இலக்கியத்திலே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வியப்பாக தானே இருக்கும். ஆமாம், சங்க இலக்கியத்திலே இதுக்கான குறிப்புகள் இருக்குது. அது எப்படி இருக்குது அப்படின்னா, உளுந்து தலை பெய்த கொடுங்களி மிதவை அப்படின்னு தான் வந்துட்டு சங்க இலக்கியத்தில் வந்துட்டு இந்த பாயாசத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் மென்ஷன் பண்ணிருக்கிறது வந்துட்டு ஒரு ஸ்வீட்டான பாயாசத்தோட ஒரு ஃபார்மட் தான் அது. அப்போ இருந்து வந்து இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்றதோட தொடர்ச்சி தான் இப்போவும் நம்ம வந்துட்டு பாயாசம் விதவிதமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து உளுந்தில் செஞ்ச மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ நம்ம விதவிதமான எவ்வளோ விதவிதமான நம்மளோட கற்பனைக்கு எட்டாத பாயாசங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு கூடுதல் சிறப்பாக என்ன சொல்லலாம் அப்படின்னா மஞ்சள். நம்ம வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு இதுவாக இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கிருமி நாசினி. நம்மளோட சின்ன சின்ன புண்கள் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மஞ்சளை தான் வந்து மொதல் அதில் வந்துட்டு கிருமி நாசினியை தடவி தான் அடுத்தடுத்த வேலைகள் இன்னமும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்துட்டு இந்த மஞ்சளில் மிக சிறப்பான மஞ்சள் அப்படின்னு பார்த்தோன்னா விரலி மஞ்சள். அந்த விரலியில் அது வந்துட்டு எங்கே ஃபார்ம் ஆயிருக்கும் அப்படின்னா விரல் அப்படின்றதுல ஃபார்ம் ஆயிருக்கும். அந்த விரல் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தோன்னா முகம். அதுலேருந்து மெருகேறி வந்தது தான் விரலி. விரலி அப்படின்றதுனா வந்துட்டு முகபாவங்களை காட்டக்கூடிய ஒருத்தரை வந்துட்டு குறிப்பிடுறது தான் வந்து அந்த விரலி அப்படின்றது பேர். குறிப்பாக அது வந்துட்டு பெண்களை தான் உணர்த்துது. இந்த விரலி மஞ்சள் எப்போவுமே வந்துட்டு சங்க காலத்திலே அதுக்கு அந்த முன்னாடி அந்த காலத்திலே வந்துட்டு அதாவது 10ஆம் நூற்றாண்டு அதுக்கும் முன்னாடி வந்துட்டு இந்த விரலி மஞ்சள் வந்துட்டு மேக்சிமம் வந்துட்டு ஆடல் மகளிர் தங்களை வந்துட்டு முகப்பொலிவாக காட்டிக்கிறதுக்கும் தங்களோட முகத்தை எடுத்து காட்டுறதுக்கும் பயன்படுத்தின ஒரு பொருள் தான். அடுத்து வந்து காலப்போக்கில் வந்துட்டு மக்கள் எல்லோருமே இதை எல்லா மக்களும் வந்துட்டு இதை வந்துட்டு தங்களுக்கு வந்துட்டு ஒரு முகப்பொலிவாகவும் தங்களுக்கு சின்ன சின்ன முகத்தில் இருந்த பருக்கள் இந்த மாதிரி போகிறதுக்கும் வந்துட்டு அதை கற்றுக்கிட்டு இன்னமும் அந்த ட்ரெடிஷனை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். அந்த விரலி மஞ்சள்லேருந்து வந்தது தான் வந்துட்டு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்க விராலிமலை, திருச்சி பக்கத்தில் இருக்க விராலிமலையும் அதோட ஒரு நீட்சியாக தான் அந்த பேரும் அங்கே குறிப்பிடுறாங்க. இப்போல்லாம் வந்துட்டு திருமணங்கள் வந்துட்டு மிக பிரம்மாண்டமாக மிகவும் வந்துட்டு விலை கூடியதாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதிலே வந்துட்டு இந்த தாலி கட்டுதல் அப்படின்ற சடங்கு வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு முக்கியமான சடங்கு. அதுதான் வந்துட்டு திருமணத்தை வந்துட்டு ஒரு நிறைவாக கொண்டு போகிறாங்க. ஆனால் வந்துட்டு கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தாலி அப்படின்ற ஒரு விஷயமே வந்துட்டு நம்மளோட கலாச்சார தமிழர் கலாச்சாரத்தில் கிடையவே கிடையாது. இது வரைக்கும் நம்ம அகழ்வாராய்ச்சி பண்ணதில் கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் ஒரு தாலி அந்த மாதிரி ஒரு இது இருந்ததை இன்ன வரைக்கும் நம்மளால் கண்டுபிடிக்கவும் முடியல. இன்னமும் எனக்கு தெரிஞ்சு அதை கண்டுபிடிக்கவும் மாட்டாங்க. ஏன் அப்படின்னா தாலின்றது வந்துட்டு பெண்ணுக்கு ஒரு விலங்காக தான் வந்துட்டு நம்மளோட பழந்தமிழர்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதனால் கிபி 10ஆம் நூற்றாண்டு முன்னாடி நம்ம தேடி பார்த்தாலும் தாலி அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. இந்த தாலி எப்படின்றது கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அந்நிய படையெடுப்புனால கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிலிருந்து ஆரிய பண்பாட்டுனால புகுத்தப்பட்டது தான் இந்த தாலின்ற ஒரு சென்டிமெண்ட். இன்னமும் அதை வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 12 நூற்றாண்டாக இன்னமும் நம்ம அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னமும் இது வந்துட்டு ஒரு ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சு எல்லாருக்குமே. இல்லை இன்னும் சுவாரஸ்யமாக என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம கிராமப்புறங்களில் வந்துட்டு இப்போவும் போகும்போது வரும்போது பார்க்கலாம், அந்த சுமைதாங்கி கற்கள் வந்துட்டு அங்கங்கே இருக்கும். ரெண்டு கல்லை வந்து நேராக நிப்பாட்டி ஒரு படுக்கையான ஒரு கல் வச்சுருப்பாங்க. முன்னாடி நான் வந்து நானே என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா வந்துட்டு முன்னாடி டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அதாவது வந்துட்டு போக்குவரத்துக்கு வந்துட்டு இவங்க ஜாமான்லாம் கொண்டு போனாங்கன்னா வந்துட்டு வைக்கிறதுக்கு ஒரு மேடை மாதிரி இருக்கும்.
ஸோ அதுக்காண்டி தான் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கான முக்கிய காரணமே வந்துட்டு அது ஒரு பெண் நினைவாக தான் வந்துட்டு அந்த சுமைதாங்கி கற்களை வந்துட்டு பதிச்சிருந்திருக்காங்க எல்லா ஊர்லேயுமே. அதாவது வந்துட்டு கர்ப்பவதியான ஒரு பெண் வந்துட்டு கர்ப்பத்தில் வந்துட்டு அவங்களோட குழந்தை பிறப்பப்போ இறந்து போயிடுறாங்க அப்படின்னா அவங்களோட நினைவாக தான் வந்து ஊர் எல்லையில் வந்துட்டு இனி யாராவது சுமையாக வந்தாங்க அப்படின்னா அவங்களோட சுமையை இறக்கி வைக்கட்டும் அப்படின்றதுக்காக பண்ணது தான் வந்து அந்த சுமைதாங்கி கற்கள். இதில் வந்துட்டு இந்த ரெண்டு கற்கள் வந்துட்டு நேராக நிற்கிறது வந்துட்டு இந்த கர்ப்பவதியான பெண்ணுக்கு வந்து உதவுற ரெண்டு பேரும், அந்த படுக்கவசமாக இருக்கிறது வந்து அந்த கர்ப்பவதியான அந்த பெண். இதுலேயும் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. இதை நீங்கள் இந்த புக்கை படிக்கும் போதும் இன்னமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த சுமைதாங்கி கற்களை பற்றின மேலும் விவரங்களை. இப்போ நம்ம வீட்டை பற்றி பார்க்கலாம். இப்போ வீட்டில் முன்னாடி வந்துட்டு எல்லோர் வீட்லேயும் வந்துட்டு இப்போ கோலம் போடுற பழக்கமே எல்லா வீட்லேயுமே இருக்குது. இது நூற்றாண்டு கணக்காக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு இது. ஆனால் இந்த கோலம் அப்படின்றதுக்கான சிறப்பு எப்படி இருந்துச்சு, இதை வந்துட்டு தமிழர்கள் எப்படி இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க, இது வந்துட்டு எந்ததுக்காக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்றதுக்கான இதை வந்துட்டு இந்த புக்கில் இருக்குது. இதில் நான் ஒரு சின்ன ஒரு கிளிப்ஸை மட்டும் சொல்கிறேன். கோலம் அப்படின்றது வந்துட்டு ஒப்பனை அப்படின்ற, அதாவது வந்துட்டு மேக்கப் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே தான் வந்துட்டு பழந்தமிழர்கள் இதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இது முக ஒப்பனை, தன்னை வந்துட்டு அழகுபடுத்திக்கிறதுன்றது போய் அடுத்து வந்துட்டு மகளிருக்கே உண்டான ஒரு தனியாக வந்துட்டு இவங்க மட்டும்தான் அதை செய்யணும் அப்படின்ற இடத்துக்கு இந்த கோலம் போடுறதால் வந்திருக்கு. அந்த இது எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆச்சு, எந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுக்கு சங்க இலக்கியத்தில் என்ன பாடல்கள்லாம் இருந்துச்சு, அதை வந்துட்டு பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் அவங்கெல்லாம் வந்துட்டு எதை வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எந்த பாட்டில் இருந்துச்சு அப்படின்றத குறிப்பும் வந்துட்டு இந்த புக்கில் இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு நம்ம தமிழர்களோட விழாக்களை பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து தமிழர்கள் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்து வெப்பமண்டலத்தில் இருக்கிற மக்கள். அவங்களோட முழுக்க முழுக்க வந்துட்டு அவங்க விழாக்கள், அவங்களோட பொழுதுபோக்கு எல்லாமே வந்து சந்திரனை சார்ந்ததாக தான் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம வந்துட்டு முழுக்க முழுக்க வெயிலில் வந்துட்டு கஷ்டப்படுறனால இரவில் இருக்க சந்திரனை வச்சு தான் ஒவ்வொரு விழாக்களையும் வந்துட்டு நம்மளோட மக்கள் வந்துட்டு கட்டமைச்சிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்க்குறோம் அப்படின்னா அந்த தைப்பூசம், அப்புறம் வந்துட்டு பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், மாசி மாதம் வர சிவன் ராத்திரி எல்லாமே வந்துட்டு பௌர்ணமி சம்மந்தமாக வரக்கூடிய திருவிழாவாக தான் இருக்கும். அதிலே வந்துட்டு மிகப்பெரிய திருவிழா தான் ஒவ்வொன்றுமே. இது எல்லாமே வந்து சந்திரனை மையப்படுத்தின ஒரு திருவிழா. இந்த சந்திரனை மையப்படுத்தின ஒரு திருவிழான்னும் போது நம்மளோட தமிழ் புத்தாண்டே வந்துட்டு இதை ஒட்டி தான் இருந்திருக்கணும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த ஆசிரியர் சொல்ல வரார். இதுக்கான டிபேட் வந்து இன்னமும் நடந்துட்டு இருக்கு. தமிழ் புத்தாண்டு தையா சித்திரையா அப்படின்றது உங்களுக்கு நினைவு இருக்கலாம். இந்த ஏன் அப்படின்றதுக்கான காரணம் இது வந்துட்டு தையா தான் இருக்கணும் அப்படின்றதுக்கான ஆணித்தனமான ஒரு வேர் அப்படின்ற இருந்ததும் இந்த புக்கில் இருக்குது. இந்த புக்கை நீங்கள் ரீட் பண்ணும்போது அது ஏன் அப்படின்றதுமே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இதுக்கான சங்க இலக்கியத்துக்கான பாடல், அந்த பாடல் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு சான்று இதில் கொடுத்துருக்காரு.
இதில் தமிழர்களோட பண்பாட்டு இலக்கணம் மட்டும் இல்லாமல் தமிழர்கள் வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு நம்மளோட ஏகோபித்திய மூவேந்தர்கள், அடுத்து வந்த ராஜாக்கள் வந்துட்டு தமிழர்களை எப்படியெல்லாம் அடிமைப்படுத்தினாங்க, அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி வகைப்படுத்தி நிலங்களை கொடுத்தாங்க, எல்லாம் ஒன்றா இருந்தது போய் நீ இந்த வேலை தான் செய்யணும், உங்களுக்கு இந்த மாதிரி நிலம், ஒவ்வொருத்தவங்க சாதி அடிப்படையில் வந்து நிலங்கள் ஒதுக்குறது, அவங்கள வீடு எந்த மாதிரி தான் கட்டணும், இந்த இடத்துல வாசல் வச்சுக்கணுன்ற கட்டமைப்பு முதற்கொண்டுமே வந்துட்டு இந்த ராஜாக்கள் மகாராஜாக்கள் அப்படின்றவங்க தான் கொடுத்துருக்காங்க. இந்த வேந்தர்கள் அப்படின்னு சொல்ல போகிறவங்களும் இதுக்கு வந்துட்டு விதிவிலக்கு இல்லாமல் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, தமிழர்கள் இதெல்லாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு அனுபவிச்சாங்க, அவங்களோட கஷ்டங்கள் என்ன அப்படின்றதுமே நம்ம இதில் தெரிஞ்சுக்க முடியும். முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இந்த பேரிடுதலில் வந்துட்டு சங்க காலத்தில் வந்து இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனால் சங்க காலத்தில் மட்டும் இல்லாமல் தமிழர்கள் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்ற மாதிரி எந்த பெயர் கொடுத்தாலும் வாங்க வாங்கன்னு வரவேற்றுட்டு இருந்திருக்காங்க. இன்னமும் வந்துட்டு தமிழர்கள் அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் எப்படி அப்படின்னா வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் யார் வந்துட்டு அவங்கள ஆண்டாங்களோ இல்லை எங்கே அவங்க போய் சேர்ந்தாங்களோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பேர்களையும் அவங்களோட இதையும் வந்து ஃபாலோ பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்துட்டு ராஜாக்களும் விதிவிலக்கு இல்லை. அந்த அதாவது சோழர்களோட காலகட்டத்தில் வரும்போது வட சொற்களோட பேரை தான் வந்துட்டு அவங்களோட வந்துட்டு புனை பேராக வந்துட்டு ஒவ்வொரு பராந்தகன், ஆதித்தன், ராஜராஜன், பரகேசரி இந்த மாதிரி ஒவ்வொரு பேரும் வந்துட்டு எதுவுமே வந்து தமிழ் பெயர்கள் கிடையாது. இது எல்லாமே வடமொழி சொற்கள் கலந்த பெயர்கள் தான். இது முழுக்க முழுக்க வந்துட்டு வடலேருந்து வந்த ஆதிக்கம் வந்துட்டு நம்மளோட தமிழகத்தை எப்படி வந்துட்டு ராஜாக்கள் வரைக்கும் இது பண்ணுச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ராஜராஜன் வந்துட்டு நம்ம மிகப்பெரிய வந்துட்டு தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார் அப்படின்றதுக்கான எண்ணம் ஒன்று இருக்கும். ஆனால் வந்துட்டு அந்த எண்ணத்தை வந்துட்டு இதில் வந்துட்டு நம்மளோட ஆசிரியர் வந்துட்டு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கார். அது ஏன் அப்படின்னா வந்துட்டு அந்த ராஜராஜன் தன்னை வந்துட்டு பெருசாக, தன்னை வந்துட்டு தான் தான் வந்து மிகப்பெரிய ஒரு ராஜா, தனக்கு கீழே தான் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு பேரை நிலைநிறுத்துறதுக்காக மட்டும்தான் அந்த ஒரு கோயிலை எழுப்புனார். அது மட்டும் இல்லாமல் தனக்கு மட்டுமே வந்துட்டு 13 பட்ட பேர்களே வந்துட்டு தனக்குத்தானே சூட்டிக்கிட்ட மாதிரியும் கொடுத்துருக்காரு. அந்த ஒவ்வொரு பேருக்கான காரணமும் ஏன் வந்துட்டு இந்த மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்கான ரீசனும் வந்துட்டு இந்த புக்கில் இருக்குது. இதை வந்துட்டு நான் இந்த புக்கில் மட்டும் படிக்கல, ராஜராஜனை பற்றின வேறு சில புக்கில் இதே மாதிரி ஒரு இதை நான் வந்துட்டு கேள்விப்படுறேன். இதில் இது மட்டும் இல்லாமல் இப்போது கரண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்க உலகமயமாக்கலால் நம்மளோட கலாச்சாரம், பண்பாடு, நம்ம பழக்க வழக்கங்கள் எப்படியெல்லாம் மாறிச்சு, நம்மளோட மருத்துவ அறிவு, சொல்லி வச்ச நம்மளோட பாட்டி வைத்தியம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லாடலே வந்துட்டு மிகப்பெரிய தப்பு. அது வந்துட்டு நம்மளோட வீட்டு மருத்துவம் அப்படின்னு ஏன் சொல்லணும்?
ஏன் இந்த இதை வந்துட்டு நம்ம பாட்டி வைத்தியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்? நம்ம வந்துட்டு ஒரு சில இதை மறந்தனால வெளிநாட்டிலிருந்து வந்த அந்நிய சக்தி எப்படி இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இருந்து பண்பாட்டை பிடுங்கி நீங்கள் இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நமக்குள்ளே புகுத்துனது. இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்துட்டு சென்சிட்டிவான மேட்டரையும் கையாண்டிருக்குது இந்த புத்தகம். இந்த ஆசிரியர் வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்துட்டு ஒரு சான்றோட இதுதான் இதுக்கான ஒரு கான்க்ரீட்டான ரீசன்னு சொல்லும்போது இந்த புக்கை நீங்கள் படிக்கும்போது இதை நீங்கள் மறுத்து சொல்லணும் அப்படின்னா இதுக்கு எதிராக வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சான்றை நீங்கள் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும். அப்படி உருவாகி சண்டை போட்டு இவ்வளோ பெரிய கலாச்சாரமாக வளர்ந்தது தான் வந்து தமிழர் பண்பாடு. இதில் வந்துட்டு நிறையா இதை வந்து தமிழர் பண்பாட்டில் நம்ம வந்து நிறையா எழுதி வைக்காமல் வச்சனால எழுதி வச்ச ஒரு சில மேலை நாட்டு நாகரிகம் வந்துட்டு நம்ம வந்துட்டு சொல் வழியாக நம்மளோட வழி வழியாக இருந்த நாகரிகத்தை நசுக்கி இந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டுருச்சு அப்படின்றது இந்த ஆசிரியரோட வருத்தமாகவும் இருக்குது. நம்ம இந்த இடத்த நிறையாவே பார்க்கலாம். ஒரு சின்ன காயம் பட்டாலும் நமக்கு ஏதாவது சின்ன வலி இருந்தாலும் இப்போ என்ன பண்ணுறோம், ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம். முன்னாடி 2000 அதுக்கெல்லாம் முன்னாடினா வீட்டிலேயே வந்து சின்ன சின்ன மருத்துவம்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அப்போவே சரியாயிரும். ஆனால் இப்போ ஒரு சின்ன காய்ச்சல், இப்போ ஒரு சளி நமக்கு வந்து இருந்தாலும் ரசம் வச்சு குடித்தோம் அப்படின்னா இல்லை மிளகை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சளியெல்லாம் போகக்கூடிய காலம் போய் இப்போ எல்லாத்துக்குமே ஒரு சிறப்போ மருத்துவமனைக்கு போகக்கூடிய காலம் வந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாட்டி வைத்தியம் அப்படின்றது ஏன் வந்துட்டு இந்த ஆசிரியர் வந்துட்டு இந்த சொல்லாடலை ஏன் எதிர்க்கிறார் அப்படின்றது உங்களுக்கு புரியலாம். இந்த புக்கை நம்மளோட நாகரிகத்துக்கான ஒரு விடையாக மட்டும் தேர்ந்தெடுக்கலாம். நம்ம இப்போது சங்க காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம நிறையா இதை வந்துட்டு மறந்து விட்டு வந்த செயலை வந்துட்டு ஒரு நினைவுபடுத்தியிருக்கார் ஆசிரியர். இந்த கட்டுரை தொகுப்பில் நிறையா இதை வந்து ஏன் எதற்கு அப்படின்ற கேள்வியும் அதுக்கான விடையுமே இருக்குது. இதில் நான் சொன்னது வந்துட்டு ஒரு சில இதை வந்துட்டு விரிவாக சொல்லியிருக்கேன், ஒரு சில இதுக்கான டாபிக் மட்டும் சொல்லியிருக்கேன். இதில் கிட்டத்தட்ட வந்துட்டு 20க்கும் மேலான கட்டுரை தொகுப்பு இருக்குது. சங்க காலத்திலேருந்து இப்போது கரண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்க அஃபேர் வரைக்கும். கண்டிப்பாக இந்த புக்கை நீங்கள் படித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியப்படுத்துங்க. அப்புறம் வந்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இந்த மாதிரி மேலான கருத்துக்கள் இருக்குது, நம்ம வேறு புக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணலாம், இல்லை உங்களுக்கு இந்த புக்கில் இருக்க மாற்று கருத்தெல்லாம் இருக்குது, நம்ம சொல்கிறதுல என்னென்னலாம் தப்பு இருக்குது, இது இப்படி இல்லை அப்படின்னு உங்களோட கருத்துக்கள் எது இருந்தாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லையோ இல்லை எனக்கும் மெயில் பண்ணியோ சொல்லுங்கள். நம்மளும் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை வந்துட்டு இன்னமும் வந்துட்டு விரிவாக வந்து விவாதிக்கலாம். உங்களோட அடுத்த புத்தகத்தில் சந்திக்கிறேன். வணக்கம்.